வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசலாமா? கடகம் ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ ஆமாங்க, அவங்க ரொம்பவே தனித்துவமான ஆளுமையா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களோட இயல்பே கொஞ்சம் சிக்கலானதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, கரெக்ட். கடகம் ராசி சந்திரனால ஆளப்படுறதுனால அவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பாதுகாப்பு உணர்வும் அதிகம்.
அப்ப கும்ப லக்னம் எப்படி அவங்க மேல தாக்கம் செலுத்தும்? அது சனியால் ஆளப்படுதுன்னு சொல்லுவீங்க தானே?
ஆமா, சரியா சொன்னீங்க. கும்ப லக்னம் சனியால் ஆளப்படுறதுனால அவங்க ரொம்ப பகுத்தறிவுடனும் சமூக நோக்குடனும் செயல்படுவாங்க. அதாவது ஒரு பக்கம் உணர்வு பூர்வமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்பவே யோசிச்சு முடிவெடுப்பாங்க.
அப்படியா? குடும்பத்தை பத்தி சொல்லுங்க, அவங்க எப்படி இருப்பாங்க?
குடும்பம்னா அவங்களுக்கு உயிர். குடும்ப உறுப்பினர்கள் மேல ரொம்பவே பாசமா இருப்பாங்க. அவங்கள பாதுகாக்க எதையும் செய்வாங்க. ஆனா அதே சமயம் அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால சில சமயங்கள்ல குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் வரலாம்.
ஓ, அப்போ குடும்பத்துல புதுமையான விஷயங்களை ஏத்துப்பாங்களா இல்ல பாரம்பரியமா இருப்பாங்களா?
அவங்க பாரம்பரியத்தையும் மதிப்பாங்க, ஆனா நவீன காலத்துக்கு ஏத்த மாதிரி மாற்றங்களையும் ஏத்துப்பாங்க. ஒரு சமநிலையோட வாழ விரும்புவாங்க. இது அவங்க வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அங்கம்.
வணிகத்தை பத்தி சொல்லுங்க. அவங்க எப்படிப்பட்ட வணிகத்தை விரும்புவாங்க?
வணிகத்துல ரொம்ப புதுமையான யோசனைகளோட செயல்படுவாங்க. பழைய முறைகளை விட புது டெக்னாலஜி, தனித்துவமான அணுகுமுறைகள்னு வெற்றி பெற முயற்சிப்பாங்க. முக்கியமா சமூக நலன் சார்ந்த வணிகங்கள், சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்கள் உற்பத்தி பண்றதுல ஆர்வம் காட்டுவாங்க.
அது கேட்க நல்லா இருக்கே. வேலைய பொறுத்த வரைக்கும் எப்படி?
வேலைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் வேலை செய்வாங்க. ஒரே இடத்துல நிலையான வேலையை விரும்புவாங்க. குழுவா வேலை பண்றதுல சிறந்தவங்களா இருப்பாங்க. சமூக சேவை, ஆராய்ச்சி, டெக்னாலஜி, கற்பித்தல், மருத்துவம்னு பல துறைகள்ல சிறப்பா செயல்படுவாங்க.
அப்ப நிதி விஷயங்கள்ல எப்படி இருப்பாங்க? நல்லா சேமிப்பாங்களா?
நிதி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வருமானத்துக்கு அதிகமா செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. எதிர்காலத்துக்காக திட்டமிட்டு சேமிக்கிறது ரொம்ப அவசியம். அவசரப்படாம நல்லா யோசிச்சு முதலீடு செய்யணும். நிலம், வீடு மாதிரி அசையா சொத்துக்கள்ல முதலீடு செய்யறது நல்ல பலன் தரும்.
ஆரோக்கியம் பத்தி என்ன சொல்றீங்க? அவங்களுக்கு ஏதாவது குறிப்பா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கா?
மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள்ல கவனமா இருக்கணும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுறதுனால மன அழுத்தம் உடம்ப பாதிக்கலாம். யோகா, தியானம் மாதிரி மன அமைதி தரும் பயிற்சிகள் ரொம்ப உதவும். வயிற்றுப் பகுதி, நுரையீரல், கால்கள் தொடர்பான பிரச்சனைகளையும் கவனிக்கணும். நல்ல சாப்பாடு, உடற்பயிற்சி, ஓய்வு இது எல்லாமே ரொம்ப முக்கியம்.
குழந்தைகள் விஷயத்துல அவங்க எப்படி? நல்ல பெற்றோர்களா இருப்பாங்களா?
ஆமா, ரொம்ப பாசமான பெற்றோர்களா இருப்பாங்க. குழந்தைங்களோட சுதந்திரத்துக்கும் வளர்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சமூக அக்கறையோட வளர்க்க முயற்சிப்பாங்க. சில சமயம் கண்டிப்பா இருந்தாலும் அது குழந்தைங்களோட நல்லதுக்காக தான் இருக்கும்.
பயணங்கள் பத்தி புதுசா ஏதாவது இடங்களுக்கு போக விரும்புவாங்களா?
கண்டிப்பா. புது இடங்களை ஆராயவும் வேற வேற கலாச்சாரங்களை பத்தி தெரிஞ்சுக்கவும் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. வரலாற்று இடங்கள், இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகள், சாகச பயணங்கள்னு விரும்புவாங்க. நண்பர்கள், குடும்பத்தோட பயணம் செய்ய விரும்புவாங்க. ஆன்மீக பயணங்களும் பண்ணுவாங்க.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. உணர்வுபூர்வமா அதே சமயம் பகுத்தறிவுடனும் இருக்கிறது ஒரு தனித்துவமான குணம்.
ஆமா, அவங்க வாழ்க்கை ஒரு கலவையான அனுபவமா இருக்கும். உணர்வுகளும் சிந்தனைகளும் சேர்ந்து ஒரு தனித்துவமான பாதையை உருவாக்கும். எந்த சவாலையும் சந்திக்க தயங்க மாட்டாங்க. இலக்குகளை அடைய கடினமா உழைப்பாங்க. நேர்மையாவும் மனிதாபிமானத்துடனும் செயல்படுவாங்க.
ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. இப்போ கடகம் ராசி கும்ப லக்னம் பத்தி ஒரு நல்ல புரிதல் கிடைச்சிருச்சு. நன்றி.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.